ரெண்டு பேரை நியமிச்சாங்க. குர்ஆனுக்குள்ள பிழை தேடணும், குர்ஆனுக்குள்ள பிழை தேடணும். சரி, எப்படி தேட தொடங்குறது? மத்தா, லோகா, யோஹன்னா, போலஸ், இந்த நாலு பேரும் தான் இஞ்சியில பிற்காலத்தில் எழுதினாங்க. அதால தான் இஞ்சில் நாளாக பிரிந்தது. கியாமத்து வரைக்கும் இதுதான் செய்தி. என்ன செய்தி? வலனபுலுவன்னக்கும், நிச்சயமாக சத்தியமாக உங்களை சோதிப்போம். இதுக்கு பிறகு என்ன வார்த்தை தெரியும்? அப்ப உலகத்துக்கு முன்னூத்தி பன்னெண்டு பதிமூணு ரசூல்மார்கள் வந்திருக்கிறார். குர்ஆன்ல அல்லாஹ் பேசினது இருபத்தஞ்சு பேரை மட்டும்தான். எத்தனை பேரை பேசிக்க அல்லாஹ்? இருபத்தஞ்சு பேருடைய வரலாறுகள் தான் குர்ஆன்ல இருக்குதே தவிர மற்ற அவ்வளோ பேருடைய வரலாறும் இருக்குது வேற இடங்கள். தானியால், தானியால் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, மிஸ்ர்ல வாழ்ந்த நபி தானியால், இவருடைய வரலாறுகள் வேறையா இருக்குது. நபிமார்கள் வரலாறு என்று தனி இருக்குது, பாதுகாக்கப்பட்டிருக்குது. முஸ்லீம்களுடைய சஹாபாக்கள் ஒரு மன்னனை சந்திக்க போன நேரம் அந்த மன்னன் என்ன செய்தான்? முஸ்லீம்களுடைய ஒரு சஹாபிய அப்படியே அவனுடைய ஹசானாக்கு கூட்டிட்டு போனான். கூட்டிட்டு போய் ஒரு பெரிய ஒரு பொட்டி எடுத்தார். அந்த பொட்டி எடுத்து முஸ்லீம்கள்ட்ட காட்டினான், இதற்குள்ள உங்களோட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போட்டோ இருக்குதா? சஹாபாக்கள் அப்படியே தேடி பார்த்துட்டு வர ரசூலுல்லாஹ்வோட போட்டோ இருக்கு, ரசூலுல்லாஹ்வோட உருவம் இருக்கு ஒரு இடத்துல. கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? வாரிசாக இது எங்களோட ஹசானாக்கு வருது. அரசர்களுடைய ஹசானா எப்படி வாரிசா வந்தது? சொல்றாங்க அந்த சம்பவத்துடைய கீழே ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்துல கேட்டாங்க, யா அல்லாஹ், என்னுடைய பரம்பரையில் வரக்கூடிய ரசூல்மார்களை கொஞ்சம் எனக்கு காட்டு. அல்லாஹ் கொடுத்த ஒரு பொக்கிஷம் தான் ஹசானாவில் அப்படியே தொடர்ந்து வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு நபிமார்களுடைய அந்த உருவமும் அதில் இருந்தது.
சஹாபாக்கள் அதை பார்த்தாங்க. அல்லாஹ் கொடுத்திருந்தான் ஏற்கனவே, யார் யார தேர்ந்தெடுத்து ரசூலாக நபியாக அனுப்புறது என்று அல்லாஹ் ஏற்கனவே முடிவெடுத்துட்டார். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் சும்ம கஃபைனா அலா ஆசாரிஹிம் பிருசுலினா, அடிச்சுவடுகளில் எங்களுடைய ரசூல்மார்களை அனுப்பி கொண்டே இருந்தோம். அதில் கடைசியான நபியாக அந்த அடிச்சுவடில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வகஃபைனா பிஈசா இப்னி மர்யம், மரியமுடைய மகன் ஈசாவை நாம் அனுப்பினோம். யார் அனுப்பினோம்? குர்ஆன்ல எங்கேயும் எந்த நபியிடமான பேரும் வரல. எல்லாரும் மூசா, இப்ராஹிம், தாவூத், ஜபூர், தாவூத், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படி பேர் மட்டும்தான் வரும். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பேர் குர்ஆன்ல வரும் பொழுது பின்னால் என்ன வரும்? இப்னி மரியம், மரியமுடைய மகன் ஈசா. ஏன் ஏன் உலகத்தில ஈசாவை கடவுளாக எடுத்தவர்களுக்கு அல்லாஹ் ஒரு தெளிவை கொடுக்கிறான். ஈசா கடவுளாக முடியாது. ஏன்? ஈசா ஒரு தாய்க்கு பிறந்த மகன். ஈசா ஒரு தாய்க்கு பிறந்த மகனே தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுளாக முடியாது என்பதை தெளிவுபடுத்துவதற்கு தான் அல்லாஹ் குர்ஆனில் பத்து இருபது இடத்தில் அல்ல, பல இடங்களில் ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசா என்பதாக அல்லாஹ் தெளிவுபடுத்துவார். பிரபல்யமான சம்பவம் உங்களுக்கு தெரியும். இஸ்லாத்துக்கு எதிரான மிஷன்கள் இருக்குது. ரெண்டு பேரை நியமிச்சாங்க. குர்ஆனுக்குள்ள பிழை தேடணும், குர்ஆனுக்குள்ள பிழை தேடணும். சரி, எப்படி தேட தொடங்குறது? தேடுங்க எப்படி தெரியுமா? முதல் முஹம்மத் ஈசா, ரெண்டாவது மரியம் ஆயிஷா. தொடங்குறதுக்கு ஒரு முறை வேணுமே. முதல் ஆராய்ச்சி நடக்குது. என்ன? முஹம்மதுடைய பெயர் குர்ஆன்ல அதிகமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஈசாவுடைய பெயர் குர்ஆன்ல அதிகமா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் குர்ஆன்ல நாலே நாலு இடத்தான் வரும். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயர் குர்ஆன்ல அறுபது எழுபது இடத்த வரும். முதல் ஆராய்ச்சியிலே தோத்துட்டு படம்.
இந்த ஆராய்ச்சியை பண்ணிட்டு கீழே எழுதினாராம், இந்த குர்ஆன் சுயநலமற்ற குர்ஆன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இறக்கப்பட்டாலும் அவர்ற பேரை குர்ஆன்ல காணல. நாலு இடத்தை தான் கண்டோம் அவர்ற பேரை. ஆனா எங்களுக்கு வந்த ஈசாவுடைய பேர் தான் குர்ஆன் உள்ளுக்கு இருக்குது நிறைய. சரி, ரெண்டாவது ஆராய்ச்சி, ஆயிஷாவா மரியமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட பெயர் ஒரு தடவை கூட குர்ஆன்ல இல்ல. ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயர்ல ஒரு சூறாவே இருக்கு. இந்த குர்ஆன் இது முஸ்லீம்களுடைய குர்ஆன் என்பதை விட இந்த குர்ஆன் கிறிஸ்தவர்களுடைய குர்ஆன் என்று தான் சொல்லணும் என்று ஆராய்ச்சியுடைய முடிவில் எழுதினார். ஆராய்ச்சி செஞ்சவர் கடைசியா முடிவுக்கு வந்தார், எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடமிருந்து வந்தது, ஆகவே நான் அந்த அல்லாஹ்வையும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டதை போல் அதற்கு பிறகு வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற முடிவுக்கு வந்தார். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் இந்த ஆயத்தில் வகஃபைனா பிஈஸா இப்னி மர்யம், மரியமுடைய மகன் ஈசாவையும் அலைஹிஸ்ஸலாமையும் நாம் வழித்தோன்றலில் ஆக்கினோம். வஆதைனாஹுல் இன்ஜீல், அவருக்கு நாம் இன்ஜீல் என்ற வேதத்தை கொடுத்தோம். வஆதைனாஹுல் இன்ஜீல், இன்ஜீல் என்ற வேதத்தை கொடுத்தோம். وَجَعَلْنَا فِي قُلُوبِ الَّذِينَ اتَّبَعُوهُ, அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றியவர்களுடைய பெயர்தான் ஹவாரியீன். என்ன பேரு? ஹவாரி என்றா விசுவாசிகள். ஹவாரி என்றா யாரு? விசுவாசிகள். அவரை விட்டு நீங்க மாட்டார். ஒவ்வொன்றுக்கு விசுவாசிகள் இருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, மன் அன்சாரி இலல்லாஹ் قال الحواريون نحن أنصار الله. யாரு எனக்கு உதவி செய்யறது? ஹவாரிங்கள் சொன்னாங்களா, நாங்க உதவி செய்யறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹவாரிங்களுடைய விடயத்துல வருது பன்னெண்டு பேர். அதுல முக்கியமான ஹவாரி தான் லோகா, மத்தா, யோஹன்னா, போலஸ். இந்த நாலு பேர். மத்தா, லோகா, யோஹன்னா, போலஸ், இந்த நாலு பேரும் தான் இஞ்சில பிற்காலத்தில் எழுதினாங்க. அதால தான் இஞ்சில் நாளாக பிரிந்தது. இஞ்சில் மத்தா, இஞ்சில் லோகா, இஞ்சில் யோஹன்னா, இஞ்சில் போலஸ்.
இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய இன்ஜீல் நாலு வகை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹவாரியங்கள் இந்த இன்ஜீல் எழுதினார்கள். அல்லாஹ் சொல்றான், அவருடைய நல்ல பழக்கம், ஹவாரியங்களுடைய நல்ல பழக்கம், وَجَعَلْنَا فِي قُلُوبِ الَّذِينَ اتَّبَعُوهُ, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றிய அந்த ஹவாரியங்களுடைய உள்ளத்திலே ரஃபா ரஃபா இருந்தது. ரஃபாண்டா என்ன? ரஃபா என்றால் மிருதுவான முறையில் கெட்டதை தடுத்தல். ரஃபாண்டா என்ன? மிருதுவான முறையில் கெட்டதை தடுக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. அடுத்தது வரஹ்மா, அன்பான முறையில் நலவை கொண்டு வருதல். இது நல்ல பழக்கம் இருந்தது. கண்ணியமிக்க சகோதரர்களே, உலகத்தில் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு நோய் என்னையோ பெயர்ல வந்திருக்குது, இதுக்கு பிறகு என்ன பெயர்ல வருமோ தெரியாது. ஆனால் எங்கட அல்லாஹ் ஏற்கனவே குர்ஆன்ல இந்த சோதனை எல்லாம் வரும் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டானா இல்லையா? யாரும் அல்லாஹ் கேச தேவல், முனாஃபிக்குகள் அல்லாஹ் கேச தேவல். ஏன் அல்லாஹ் கேசுறாங்களாம்? ஓ, உங்களோட கொரோனா அல்லாவையும் ஆட்டம் காண வச்சுட்டா, காபாவையும் மூடிட்டாங்களா? முனாஃபிக்குகளுக்கு சொல்றோம், சூரா பகராவை பெரட்டுங்க, நூத்தி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறாவது ஆயத்தை பெரட்டுங்க. சயகூல்ல அல்லாஹ் சொல்றான், வலனபிலுவன்னகும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஅ வனக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத் வபஷ்ஷிரிஸ் ஸாபிரீன் الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. முழு உலகத்துக்கும் இந்த செய்தி தான், கியாமத்து வரைக்கும் இதுதான் செய்தி. என்ன செய்தி? வலனபுலுவன்னக்கும், நிச்சயமாக சத்தியமாக உங்களை சோதிப்போம். இதுக்கு பிறகு என்ன வார்த்தை? சோதிப்போம் அல்லாஹ் சொல்லிட்டார். குர்ஆன்ல இருக்குது இந்த கரோனா, இதுக்கு பிறகு வர ஷரோனா, முழுதும் என்னென்ன பெயர் வைக்க போறீங்களோ முழுதும் குர்ஆன் உள்ளுக்கு இருக்கு. வலனபுலுவன்னக்கும், உங்களை சோதிப்போம். எதால சோதிப்போம்? பிஷைஇம் மினல் ஹௌஃப், பயத்தால் சோதிப்போம். வல் ஜூ, பசியால் சோதிப்போம். வனக்ஸிம் மினல் அம்வால், உங்களுடைய செல்வத்தை குறைத்து சோதிப்போம். சூரா பக்கரா நூத்தி ஐம்பத்தஞ்சாவது ஆயத். முழு உலகத்துக்கும் சொல்லிக் கொடு. இத்தாலிக்கு சொல்லிக் கொடுங்க, சைனாக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த குர்ஆன் ஸ்ரீலங்காக்கு மட்டும் இறங்கினது இல்லையே, முஸ்லீம்களுக்கு மட்டும் இறங்கினது இல்லையே. யாருடைய புத்தகத்திலாவது சோதனையை பத்தி சொல்லப்பட்டிருக்குதா? கரோனாவை பத்தி குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. வனக்ஸிம் மினல் அம்வால், உங்களுடைய செல்வத்தை குறைத்து சோதிப்போம். வல் அன்ஃபுஸ், உயிர்களை குறைத்து சோதிப்போம். வந்துட்டா கரோனா, உயிர்களை குறைப்போம், நாங்க மௌத்த தருவோம். இன்னும் ஒன்று இருக்குது, வஸ்ஸமராத், பழங்களை பிரயோஜனங்களை குறைத்தும் சோதிப்போம். ஆகவே வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமையாளிகளே நன்மாராயம் பெறுங்க. பொறுமை, சபர் செய். சோதனை வரும். நான் முஸ்லிம், நான் மூமின், நான் நபி, நான் ரசூல், எனக்கு சோதனை வராது இல்ல, வரும். அல்லாஹ் சொல்றான், சோதனை வந்தா அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலூ இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சோதனை வந்தா சொல்லுவாங்களா, ஒரு வார்த்தையில முடிச்சிருவாங்க. என்ன? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவ்வளவுதான். கொரோனா கொரோனால மவுத் வருதா, ஷஹீத். நபியுடைய DUA, நபி மூமின்களுக்கு ரஹ்மத். அது உங்களுக்கு மவுத் வருதா, ஒரு கோடி பேர் மவுத் ஆயிட்டீங்களா, அல்ஹம்துலில்லாஹ், ஷஹாதத் போங்க. பயப்படுறது கொண்டும் அல்ல. ஏன் நாங்க தானே குர்ஆன் மதரசாலே பாடமாக்கிட்டோம். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நலவோ கெடுதியோ யாரிடமிருந்து வருது? நலவு அல்லாஹ் கிட்ட, கெடுதி ஷைத்தான் இருந்தா வருது இல்ல. நோய் வருதா அல்லாஹ் தந்தார், ஷிஃபா கிடைச்சிட்டா அல்லாஹ் தந்தான், அவ்வளவுதான். எங்கட IMAAN அதுதான். எங்கட ஈமானை யாரும் உசுப்பக்கூடாது, எங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. என்னடா இவ்வளவு பெரிய சோதனை வந்துட்டு என்ன? இல்ல, முழுதும் அல்லாஹ் சொன்னு. அல்லாஹ் சொல்றான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மah வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன்.
அவர்கள் மீது அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய ஸலவாத் அவர்கள் மீது இறங்கும். பொறுமையாரி. சரி, இந்த சோதனைகள் வந்தா, இவ்வாறான நோய் முசீபத்தெல்லாம் வந்தா இத போக்குறதுக்கு என்ன செய்யும்? சூரா சஜிதாவை பெறட்டு, பதினஞ்சாவது ஆயத் சூரா சஜிதாவுல அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துறார். என்ன தெளிவுபடுத்துறார்? وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. அல்லாஹ் சொல்றார், وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى, இருபத்தி ஓராவது ஆயத். உங்களுக்கு நாம் உலகத்துடைய சோதனைகளை ருசிக்க வைப்போம். என்ன சொல்றான் அல்லாஹ்? உலகமே இயலாமல் ஆயிட்டா இல்லையா? உலகமே இயலாமல் ஆயிட்டா இல்லையா? இயலாமல் ஆயிட்டு எல்லாம் வீடுகளுக்குள்ள முடங்கி இருக்கிறான். ஆ, முழு உலகத்துக்கும் குர்ஆன் செய்தி சொல்லுது. என்ன செய்தி? وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَى دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ. பெரிய வேதனை நரகத்தில் இருக்குது, அதுக்கு முன்னால் சின்ன சின்ன சோதனைகளை உங்களுக்கு ருசிக்க வைக்கிறோம். ஏன் தெரியுமா? லஅல்லஹும் யர்ஜிஊன். நீங்க அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும். என்ன செய்யணும்? ஆ, வாங்க அல்லாஹ் கிட்ட வாங்க. உங்களோட அல்லாஹ் அல்லாஹ் கேச போவாத, உனக்கு விளப்பம் இல்லாம அல்லாஹ் கேச பைத்திராத. சுகாதார மையம் சொல்லிட்டான், ஒன்னரை கோடி பேர் மௌத்தானத்துக்கு பிறகுதான் இந்த சோதனை நிற்கும். நாங்க சொல்றோம், ஒன்னரை கோடி பேர் மௌத்தாக தேவையில்ல, அல்லாஹ்வை விளங்கி வாங்க, அல்லாஹ் உடனே நிறுத்துவான் இந்த சோதனை. அல்லாஹ்வை விளங்கி வாங்க, இதுதான் முடிவு. சூரா சஜிதாவுடைய இருபத்தி ஓராவது ஆயத்து தான் மருந்து. முஸ்லீம்கள் தௌபா செய், முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்லாஹ்வை விளங்கி வாங்க. லஅல்லஹும் யர்ஜிஊன். ஹிஜ்ரி நானூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் எழுதுறார், ஹிஜ்ரி நானூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இராக், ஹிஜாஸ், ஷாம்ல பாரிய நோய் ஏற்பட்டுட்டு, தாஊன் கோலரா ஏற்பட்ட சமயம் மனிதர்கள் எல்லாம் மௌத்தாக தொடங்கிட்டாங்க. மையத்துகள் கூடுதிப்ப.
இதை பார்த்து மிருகங்களும் மௌத்தாக தொடங்குது, சாக தொடங்குது. நஞ்சி காற்றொண்டை அடிச்சிட்டு அப்படி மவுத். அந்த நேரம் புத்தியான ஒரு ஹலீஃபா இருந்தார், முக்ததிர் பி அம்ரில்லா, அப்பாசிய ஹலீஃபா, நானூத்தி எழுபத்தி எட்டு ஹிஜ்ரி. இப்ப முக்ததிர் பில்லா ஒரு முடிவுக்கு வந்தார், என்ன செய்யலாம், இந்த நோயை நிறுத்தணும், இதுக்கான மருந்து என்ன? மூணு மருந்தை தேர்ந்தெடுத்தார். எத்தனை மருந்து? முதலாவது மருந்து அல் அம்ரு பில் மஅரூஃப், மக்களுக்கு நல்லதை ஏவணும். போய் எல்லாரையும் பயான் பண்ண வச்சார். நல்லது ஏவுங்க, கூட்டிட்டு வாங்க பள்ளிக்கு, அல்லாஹ்வின் பக்கம் கூட்டிட்டு வாங்க. முதல் கண்டுபிடிச்ச மருந்து. இரண்டாவது மருந்து அந்நஹியு அனில் முன்கர், பாவங்களை தடுத்தார். பாவத்தை நிறுத்துங்க, சோதனை இறங்காது. மூணாவது மருந்து மியூசிக்குடைய கருவிகளை உடைக்க சொன்னார். அந்த காலத்துல மியூசிக் கருவிகள் இருந்தது. முழு மியூசிக் கருவிகளும் உடைக்கப்பட்டது. இந்த மூணையும் செஞ்சதோட அல்லாஹ் சோதனை அப்படியே எடுத்துட்டார். புத்தியான தலைவரா இல்லையா? ஆகவே ஒவ்வொன்றுக்கும் இஸ்லாத்துல மருந்து இருக்குது, குர்ஆனுக்குள்ள மருந்து இருக்குது. மக்கள் தௌபா செய்து அல்லாஹும் பக்கம் மீளுவார்களாக இருந்தால் அல்லாஹ் இறக்கிய சோதனை அவன் உயர்த்திடுவான்.